அனைத்து நன்றி கூறுவதில் சம்பளம்.
கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றீஸ்வரன் ஆலயம் விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுக்கின்றது என்னும் பொழுது இந்த ஆலயத்தில் நானும் சேர்ந்து கடமையாற்றுவதையிட்டு பெருமிதம் அடைகின்றேன். உலகத்திலே உண்டான அனைத்து ஜீவராசிகளும் உழவர்களால் தான் உயிர் வாழ்கின்றன. வரப்புயர நீருயரும், நீருயர நெல்லுயரும், நெல்லுயர குடியுயரும், குடியுயர கோன் உயர்வான் என்று ஔவையார் கூறுகின்றார். வரப்புயர நீருயரும் என்று சொல்லும் பொழுது விவசாயத்துறையிலே இருக்கின்ற கமத்தொழில் செய்கின்ற விவசாயிகள் வரப்பு உயர்த்தி அதிலே நீரை நிலைத்திருக்க வைத்து தானியங்களை விளைய வைத்து அதனால் குடிமக்கள் எல்லாம் வாழ்கின்ற அளவுக்கு கமத்தொழிலாளர்கள் செய்கின்ற பங்களிப்பு, அதாவது உலகம் வாழ்வதற்கே கமத்தொழிலாளர்களால் தான் உலகம் வாழ்வதன் என்பதில் ஆணித்தரமாக நாங்கள் கூறிக்கொள்வதில் வியப்பில்லை.
இந்த ஏர் போட்டுகின்ற நிகழ்வானது எம்பெருமானுடைய வருடாந்த மகா உற்சவத்தினுடைய ஒரு அங்கமாக இருக்கின்றது. எம்பெருமானின் வருடாந்த மகா உற்சவ பெருவிழாவினுடைய இறுதி நாள். உழவு தொழிலுக்கு நிகரான தொழில் எதுவும் இல்லை என்று உலகத்திலே கூறப்பட்டு வருகின்றது.